ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சார் பதிவாளர் ஆஃபீஸ், சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, பத்திரப்பதிவு பண்ணக்கூடிய அந்த இடத்துல வந்து பத்திரப்பதிவுக்கென்று ஒரு புதிய வசதி வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு நம்மளுடைய பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள். ஸோ அது என்ன வசதி அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சார் பதிவாளர் அலுவலகங்களில் பத்திரப்பதிவுக்கு டோக்கன் எண், பெயர் ஆகியவற்றை காட்சிப்படுத்தும் புதிய வசதி நேற்று துவக்கப்பட்டது. பத்திரப்பதிவுக்கு வருவோருக்கு டோக்கன் எண் அடிப்படையில் நேரம் ஒதுக்கப்படுகிறது. இருப்பினும் எப்போது யார் செல்ல வேண்டும் என்பதை வரிசைப்படுத்துவதில் குழப்பம் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் வரிசை விவரம் காத்திருப்போருக்கு தெளிவாக தெரிய புதிய வசதி ஏற்படுத்தப்படும் என்று பதிவுத்துறை அறிவித்திருந்தது. அதன்படி பத்திரப்பதிவுக்கான டோக்கன் எண், விண்ணப்பதாரர் பெயர் ஆகியவற்றை தெளிவாக காட்சிப்படுத்தும் பெரிய திரை வசதி சார்பதிவாளர் அலுவலகங்களில் 3.64 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ எல்லா சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லையும் இதை அமைச்சிருக்காங்க. காட்சி வாயிலாக தெரியப்படுத்துவதுடன் குரல் வழி அறிவிப்பும் இதில் மேற்கொள்ளப்படும். ஸோ ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டோக்கன் நம்பரு, அப்புறம் அப்ளிகண்ட் யார், அவங்களுடைய பெயர், விண்ணப்பதாரனுடைய பெயர், இந்த டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் யார் அப்படிங்கிறத வாய்ஸ் மூலமாகவும் நம்மளுக்கு தெரியப்படுத்துவாங்க. ஸோ இந்த வசதியை தான் வந்து பத்திரப்பதிவில் வந்து கொண்டாந்துருக்காங்க. அனைத்து சார் பதிவாளர் அலுவலகங்களிலும் இந்த புதிய வசதி வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அடுத்து யார் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தியினுடைய நோக்கம். ஸோ இந்த வசதியை வந்து யார் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு அப்படின்னா பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் தான் நேற்றைய தினம் தி நகர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் இந்த புதிய வசதியை வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, நடப்பு நிதியாண்டில் பிப்ரவரி இறுதி வரை பத்திரப்பதிவு வாயிலாக 16,653.32 கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் வசூலானதை விட 1121.60 கோடி ரூபாய் கூடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா 15,500, இந்த வருஷம் 16,600. கடந்த 2023 பிப்ரவரி மாதத்தில் 1594 கோடி ரூபாய் வசூலானது. நடப்பு பிப்ரவரியில் 1812.7 கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த திட்டத்துக்காக மொத்தமாக 3,64,00,000 ரூபாய் செலவழிச்சிருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.